பரவச உணர்வை தரும் மகிழ்ச்சி ஹார்மோன்கள். டோபமைன் வெகுமதி அளிக்கும் எல்லையில்லாத இன்பம் அல்லது அதிரடியான வெற்றியை அனுபவிக்கும் போது டோபமைன் ஹார்மோன் வெளியிடப்படும். ஒரு வேலையை வெற்றிகரமாக முடித்தாலும், பிறருடைய பாராட்டை பெற்றாலும் அல்லது விரைவாக இலக்கை அடைந்தாலும் டோபமைன் ஹார்மோன் சாதனை செய்த உணர்வையும் உந்துதலையும் தரும். இன்பத்தையும் திருப்தியையும் உருவாக்கும். டோபமைன் ஹார்மோனை அதிகரிப்பது எப்படி? சிறிய இலக்குகளை அமைத்து அதனை விரைவாக எட்டிப்பிடியுங்கள். வாழைப்பழங்கள், பாதாம் அல்லது வால்நட்ஸ் போன்றவைகளை உண்ணுங்கள். நீங்கள் விரும்பும் இசையை கேளுங்கள். உங்கள் முன்னேற்றத்தையும் சாதனைகளையும் ஒப்புக்கொள்ளுங்கள். அதனை நினைத்து பூரிப்படையுங்கள். செரோட்டோனின் மனநிலையை மேம்படுத்தும். உணர்ச்சிகளை நிலைத்தன்மையுடன் கட்டுக்குள் வைத்திருக்க செரோட்டோனின் ஹார்மோன் இன்றியமையாதது. இது மனநிலை, தூக்க சுழற்சி மற்றும் பசியை ஒழுங்குபடுத்த உதவும். அமைதி மற்றும் கவனிக்கும் திறனை ஊக்குவிக்கும். இந்த ஹார்மோன் குறைபாடு ஏற்பட்டால் மனச்சோர்வு மற்றும் பதற்றத்திற்கு வழிவகுக்கும். செரோட்டோனின் ஹார்மோன் அளவை எவ்வாறு அதிகரிப்பது? காலையில் சூரிய ஒளியில் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் நில்லுங்கள். யோகா, தியானம் அல்லது லேசான நடைப்பயிற்சி செய்யுங்கள். முட்டை, பச்சை இலை காய்கறிகள், ஒமேகா த்ரீ போன்ற ட்ரிப்டோபான் நிறைந்த உணவுகளை உண்ணுங்கள். ஆக்சிடாசின் நெருக்கத்தை அதிகரிக்கும். காதல் ஹார்மோன் என்று அழைக்கப்படும் ஆக்சிடாசின் உணர்ச்சிகளை கட்டமைத்து நெருக்கத்தை உண்டாக்கும். நம்பிக்கையை ஏற்படுத்தும். நட்போ காதலோ இருவருக்கும் இடையே இணைபிரியாத பந்தத்தையும் பிணைப்பையும் உண்டாக்கும். மகிழ்ச்சியாக வாழ வழிவகை செய்யும். ஆக்சிடோசினை உருவாக்குவது எப்படி? அன்புக்குரியவர்களை அரவணைத்து பாசத்தை வெளிப்படுத்தலாம். குடும்பத்தினர், நண்பர்கள் அல்லது செல்ல பிராணிகளுடன் நேரத்தை செலவிடலாம். கருணை உள்ளத்துடன் நற்செயல்களை செய்யலாம்.
எண்டோர்ஃபின்கள் வலி நிவாரணியாக செயல்படும். உடல் வலி மற்றும் மன அழுத்தத்தை சமாளிக்க எண்டோர்ஃபின்கள் உதவும். குறிப்பாக அந்த சமயங்களில் ஒருவித பரவச உணர்வை உருவாக்கும். பொதுவாக உடல் செயல்பாடுகளின் போது வெளியிடப்படும். அதிக எண்டோர்ஃபின்களை எவ்வாறு வெளியிட செய்யலாம்? தினமும் தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். அது முடியாத பட்சத்தில் விறுவிறுப்பான நடைப்பயிற்சி கூட மேற்கொள்ளலாம். நகைச்சுவை உணர்வை வெளிப்படச் செய்யும் காமெடி காட்சிகளை பாருங்கள். நண்பர்களுடன் சிரித்து பேசி அரட்டை அடியுங்கள். டார்க் சாக்லேட் சாப்பிடுங்கள். நடனம், இசை அல்லது ஓவிய பயிற்சி மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியை விரும்பாதவர் எவரும் இல்லை. எந்நாளும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. இந்த மகிழ்ச்சியின் அளவுகோல் நபருக்கு நபர் மாறுபடும். அமைதியாக நிம்மதியாக வாழ்வதே மகிழ்ச்சி என்பது சிலரின் எண்ணம். உடல் ஆரோக்கியத்துடன் நோய் நொடியின்றி வாழ்ந்தாலே மகிழ்ச்சி குடிகொள்ளும் என்பது சிலர் சிலரின் கருத்தாக இருக்கும். எடுத்த செயலில் வெற்றி அடைவதுதான் சிலருக்கு மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். நிம்மதியான தூக்கத்தை அனுப அனுபவிப்பதே மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையும் என்று கருதுவோரும் உண்டு. மருத்துவ மருத்துவ ரீதியாக மகிழ்ச்சி என்பது மகிழ்ச்சிக்கான ஹார்மோன் என்று அழைக்கப்படும் மூளையில் சுரக்கும் ரசாயனங்களுடன் நெருக்கமான தொடர்புடையது. இந்த ஹார்மோன்கள் நமது மனநிலை, ஆற்றல், ஒட்டுமொத்த உணர்ச்சி நிலைகளை ஒழுங்குபடுத்தக்கூடியது. மகிழ்ச்சி ஹார்மோன் என்பது ஒன்று மட்டுமில்லை. டோபமைன், செரோட்டோனின், என்டோர்ஃபின்கள் மற்றும் ஆக்சிடாசின் இவை நான்கையும் குறிப்பிடுவதாகும். இவை நல்வாழ்வு, இன்பம், பிணைப்பு மற்றும் ஊக்குவிக்கும் உணர்வுகளை மேம்படுத்துவதற்கு முக்கியமானவை முக்கியமானவை. அவை உடலில் எவ்வாறு செயல்படுகின்றன, என்னென்ன மாற்ற மாற்றங்களை நிகழ்கின்றன என்றுதான் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.